Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த 2-3 நாட்களாக நாம் அதிக அளவில் கேள்விப்பட்ட செய்தி என்னவென்றால், சிரியாவில் அதன் அதிபர் திரு ஆசாத் அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி தற்போது ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு முக்கிய காரணமும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் திரு ஆசாத் மற்றும் அவருடைய தந்தை சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக அந்த நாட்டில் கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்துள்ளனர். அவர் தந்தையின் ஆட்சிக்கு பின் அடுத்தபடியாக ஆட்சிக்கு வந்த திரு ஆசாத் அவர்களும் புதிய வகை ஆட்சியை நடத்துவார், நாட்டை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வார், மக்களை அடிமைப்படுத்துவதிலிருந்து விலக்களிப்பார் போன்ற எதிர்பார்ப்புகள் மக்களிடமிருந்துமே அதை அவர் மீறி அவரும் கொடுங்கோல் ஆட்சி செய்ததால் அங்கே ஏராளமான போராளி குழுக்கள் உருவாகி இந்த குழுக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து 2011ஆம் ஆண்டு முதல் மிக பெரிய அளவில் இவருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி அதன் விளைவாக திரு ஆசாத் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். நண்பர்களே, சிரியாவிற்கு அதிக அளவில் உதவி செய்தது ரஷ்யா, ஈரான் மற்றும் நார்த் கொரியா போன்ற நாடுகள். நண்பர்களே, சிரியாவில் ஏற்கனவே அமெரிக்கா தனது இராணுவத்தை அங்கே நிலைநிறுத்தியுள்ளது என்பதும் ஒரு விஷயம். நண்பர்களே, இந்த வகையில் பார்க்கும்போது நமது இந்தியா மிக அமைதியாக இருக்கின்றது. எந்த நாட்டிடம் சென்று பிரச்சனைகள் செய்வதில்லை. ஸ்ரீலங்காவை பிடிக்க வேண்டும், வங்காளதேசத்தை பிடித்து கொள்ள வேண்டும், அல்லது பாகிஸ்தானை முழுமையாக தன் நாட்டுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அது நினைப்பதில்லை. தன் நாட்டின் நலனில் மட்டுமே குறிக்கோளாக இருந்து கொண்டு அதற்காக பாடுபட்டு வருகிறது நமது அரசு என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். நண்பர்களே, ஆனால் இவ்வாறு இருக்கையில் நமது நாட்டினை கெடுக்கும் வகையில், நம்ம நாட்டின் ஆட்சியை கவிழ்க்கும் வகையில் நமது நாட்டில் பெரிய குழப்பம் ஏற்பட்டு அதனால் இந்தியா மிக மோசமான நிலைக்கு சென்று பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் நமது இந்திய மக்கள் அனைவரும் சிரமப்பட வேண்டும். அந்த சிரமத்தை அடிப்படையாக வைத்து பல நாடுகள் இந்தியாவை தனது நலனுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் பல நாடுகள் முயற்சித்து வருகின்றன. நண்பர்களே, இது இவ்வாறு இருக்கும்போது நாம் நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக ஏராளமான செலவுகளை செய்ய வேண்டியுள்ளது. நண்பர்களே, இதை பற்றிய விவரங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, இது இந்த வீடியோவின் முதல் பாகம். இரண்டாவது பாகத்தை அடுத்த வீடியோவில் காணலாம். நண்பர்களே, சீனா ஏற்கனவே J-20 என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வைத்துள்ளது. நண்பர்களே, ஐந்தாம் தலைமுறை விமானம் என்றால் என்ன என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நவீன ஏவியானிக்ஸ், அதாவது நவீன விமானம் சார்ந்த எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை வைத்திருப்பது ஒன்று. அதில் AESA என்ற மிக நவீன ரேடார்களும் பொருத்தப்பட்டிருக்கும். அதிகப்படியான ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு ஸ்டெல்தி விமானம் என்று கூறுகிறார்கள். ஒரு நாட்டிற்கு உள்ளே நுழையும் போது அந்த நாட்டின் ரேடார்களுக்கு புலப்படாமல் இது உள்ளே சென்று தனது பணியை முடித்துவிட்டு மீள திரும்பி வந்துவிடும். இவ்வகையிலான விமானத்தை தான் ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்கிறோம் நண்பர்களே. அமெரிக்காவிடம் F-22 Raptor என்று சொல்லக்கூடிய விமானமும் J-35 என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு விமானங்களுமே மிக மிக சிறந்த உலகத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. இந்த விமானத்தை அமெரிக்கா எந்த நாட்டிற்கும் இந்த ரெண்டு விமானங்களையும் வழங்கவில்லை. அமெரிக்காவை போர்கள் தோற்கடிக்க வேண்டும், தான் உலகத்திலேயே மிக சிறந்த வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்று சீனா நினைத்து வருவதால் சீனா அமெரிக்காவுக்கு எதிராக பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். ஆகவே ஏற்கனவே சீனா J-20 என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பல முறையிலும் அதை மேம்படுத்தி சுமார் 300க்கும் மேற்பட்ட விமானங்களை அது தற்போது கையகப்படுத்தும் நிலையில் உள்ளது. இதன் நண்பனாக செயல்பட்டு வரும் பாகிஸ்தான் தானும் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அது J-20 விமானத்தை சீனாவிடம் கேட்டு பார்த்தது. ஆனால் சீனா அந்த விமானத்தை எந்த நாட்டிற்கும் விற்கவில்லை நண்பர்களே. ஆகவே பொறுத்திருந்த பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து J-17 என்ற 4.5ஆம் தலைமுறை விமானத்தை வாங்கி அதை தயாரிப்பதற்கும் அனுமதி பெற்று தயாரித்து வருகிறது. பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் இந்த J-17 விமானம் சரியாக இயங்கவில்லை என்ற ஒரு கருத்து நிலவுவதால் தற்போது ஐந்தாம் தலைமுறை விமானம் வேண்டும் என்று பாகிஸ்தான் சீனாவிடம் தொந்தரவு செய்து வந்தது. தற்போது இரண்டாவது முறையாக இரண்டாவது விமானமாக சீனா J-35 என்ற ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பறக்கவிட்டு தற்போது அது தனது விமானப்படையில் சேர்க்கும் நிலையில் உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த J-35 அமெரிக்காவின் F-35 விமானத்திற்கு ஈடாக அந்த விமானத்தை போன்ற வடிவமைப்பு கொண்ட J-35 என்ற விமானத்தை சீனா தயாரித்து தனது விமானப்படையில் சேர்க்க ஆரம்பித்துள்ளது. அந்த விமானத்தை வாங்குவதற்காக ஏற்கனவே பாகிஸ்தான் ஒப்பந்தம் செய்துள்ளது என்பதனையும் நாம் பார்த்தோம் நண்பர்களே. பாகிஸ்தான் இந்த J-35 ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கி தனது விமானப்படையில் சேர்த்து விட்டால் அதனுடைய ஏர் சுப்பீரியாரிட்டி அதிகமாகிவிடும். வான்வெளியில் வரக்கூடிய அனைத்து வகையான இலக்குகளையுமே அது அழிக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கும் நண்பர்களே. ஏனென்றால் மிக சிறந்த ஏவியானிக்ஸ் மற்றும் நேவிகேஷன் என்று சொல்லக்கூடிய எங்கெங்கே எந்தெந்த பொருட்கள் உள்ளன, எங்கே செல்ல வேண்டும் என்ற வகையிலான நேவிகேஷன் சிஸ்டம் அதுவும் மிக சிறந்ததாக இருக்கும். ஏசி ரேடார், சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஏசி ரேடார் பொருத்தப்பட்டுள்ள நண்பர்களே. ஏராளமான மிசைல்கள் விமானத்திற்கு வெளியேயும் விமானத்திற்கு உட்பகுதியிலும் வைத்துக்கொள்ள முடியும். இது அதிக தொலைவிற்கு பறந்து செல்லக்கூடிய ஒரு விமானம். ஆகவே நமது இந்திய விமானங்களை விட இந்த J-35 விமானம் மிக சிறந்த விமானமாக இருக்கக்கூடும். ஆனால் இதுவரை இந்த J-35 என்ற விமானத்தை இதுவரை பறக்க விடப்பட்டு அல்லது போரில் பயன்படுத்தப்பட்டு பார்க்கப்படவில்லை நண்பர்களே. ஆகவே இந்த விமானம் எவ்வாறு இயங்கப் போகிறது என்பது நமக்கு தெரியவில்லை. ஏற்கனவே இதற்கு முன்னால் வெளியான வீடியோ செய்தி ஒன்றில் நாம் தெரிவித்துள்ளோம். சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே நல்ல முறையில் இயங்கவில்லை என்பதற்கான இரண்டு உதாரணங்களை இதற்கு முன்னால் வெளியான வீடியோ ஒன்றில் நாம் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. J-35 விமானத்தை பாகிஸ்தான் தனது விமானப்படையில் சேர்க்கும்போது நம்மிடம் அதனை எதிர்கொள்வதற்கான ஐந்தாம் தலைமுறை விமானம் தற்போது இல்லை. நாம் தற்போதுதான் AMCA என்று சொல்லக்கூடிய விமானத்தை, ஐந்தாம் தலைமுறை விமானத்தை மிக வேகமாக தயாரித்து 2026ஆம் ஆண்டு முதல் விமானத்தை பறக்க விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் வேகமாக நாம் முயன்று கொண்டு வருகிறோம். ஆனால் அதற்கான என்ஜின் நமக்கு இனியும் கிடைக்கவில்லை நண்பர்களே. என்ஜின் இல்லாத காரணத்தினால்தான் நமது விமான தயாரிப்புகள் எல்லாமே சற்று காலம் தாமதமாகி கொண்டே வருகிறது நண்பர்களே. இவ்வாறு சீனா பாகிஸ்தானிற்கு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கொடுத்து விட்டால் தானும் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வைத்துள்ளதால் இந்த இரண்டு நாடுகளையும் நாம் போரிட வேண்டுமானால் அமெரிக்கா உடனே நமக்கு F-35 என்று சொல்லக்கூடிய அதனுடைய உலகத்திலே மிக சிறந்த விமானத்தை விற்பனை செய்வதற்கு முன் வருகிறது. இது ஏற்கனவே நமக்கு தருவதாக அது ஒரு விருப்பத்தில் உள்ளது என்பதனையும் நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. F-35 விமானத்தை நாம் வாங்கினால் சீனாவின் J-20 மற்றும் J-35A என்ற இரண்டு ஐந்தாம் தலைமுறை விமானங்களையும் தோற்கடிக்கக்கூடிய வகையில் இதில் மிக திறமையான ஆயுதங்களும் இதர எலக்ட்ரானிக்ஸ் வகையைச் சேர்ந்த சிஸ்டங்களும் அதிக அளவில் உள்ள நண்பர்களே. ஆனால் இதில் மிக முக்கியமானது என்னவென்றால் அமெரிக்காவின் ரூல், அதாவது ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாத நாட்டிற்கு மட்டும்தான் அது F-35 விமானத்தை வழங்குவதாக உள்ளது நண்பர்களே. நாம் ஏற்கனவே S-400 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான்வெளியை பாதுகாக்கக்கூடிய சிஸ்டத்தை நாம் ரஷ்யாவிடமிருந்து 3 யூனிட்டுகள் வாங்கி நாம் அவற்றை பயன்படுத்தி வருகிறோம். ஆகவே நாம் F-35 அமெரிக்காவின் விமானத்தை வாங்கி பயன்படுத்தும் போது இந்த S-400 சிஸ்டமானது இந்த F-35 விமானத்தில் என்னென்ன இருக்கின்றன போன்ற அனைத்து வகையான விவரங்களையுமே அது எடுத்துவிடும். அது உடனே ரஷ்யாவிற்கு சென்றுவிடும் நண்பர்களே. ஆகவே நமக்கு வழங்குவதில் அமெரிக்காவிற்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் வழங்குகிறோம். இந்த விமானத்தை S-400 சிஸ்டத்திலிருந்து அதிக தொலைவில் தான் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கண்டிஷனோடு அது நமக்கு தருவதாக ஒத்துக்கொண்டுள்ளது நண்பர்களே. ஆனால் இந்தியா இந்த விமானத்தை வாங்குமா என்று நாம் சற்று யோசனை செய்ய வேண்டியுள்ளது நண்பர்களே. ஏனென்றால் இந்த விமானத்தின் வாங்கும் தொகை, இந்த விமானத்தின் விலை மிக மிக அதிகமான விலை.
அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தை பராமரிப்பு என்பது அதைவிட மிக சிரமமான ஒரு செயலாக இருக்கும் என்று தெரிகிறது. இந்த விமானத்தை பயன்படுத்தும் போது ஒரு மணிக்கு ஆகக்கூடிய செலவு, இந்த விமானத்தை நாம் பறக்க விட்டு போரில் பயன்படுத்தும் போது ஒரு மணிக்கு ஆகக்கூடிய செலவு மிக மிக அதிகமானதாக இருக்கின்றதாக தெரிகின்றது நண்பர்களே. ஆகவே இந்த இரண்டு காரணங்கள் மட்டும் இல்லாமல் நாம் இந்த விமானத்தை வாங்கிவிட்டால் இந்த விமானத்திலே நாம் குறியாக இருப்போம். ஆகவே நாம் தயாரித்து வரக்கூடிய 5ஆம் தலைமுறை விமானம் மற்றும் twin engine deck based aircraft என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பல்களை வைத்து பயன்படுத்த வேண்டிய அந்த விமானங்கள் தயாரிப்பு பணியும் நடந்து வருகின்றன. ஆகிய 5ஆம் தலைமுறை விமானத்தையும் TEDBF என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலை வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த விமானங்களையும் தயாரிக்க பணி தொய்வு ஏற்படலாம் என்ற ஒரு காரணமும் இருக்கின்றது நண்பர்களே. ரஷ்யா தற்போது இந்தியாவை எச்சரித்துள்ளது. என்ன எச்சரித்துள்ளது என்றால், அமெரிக்காவிடம் நீங்கள் மிக லேட்டஸ்டான விமானங்களை, ஃபைட்டர் விமானங்களை, தாக்குதல் விமானங்களை வாங்கினால் அவர்கள் அந்த விமானங்களில் அந்த சிஸ்டத்தில் மிக முக்கியமாக நம்மை பற்றி கவனிக்கக்கூடிய சிஸ்டத்தை பொருத்தியிருப்பார்கள். ஆகவே நாம் அந்த விமானத்தை பயன்படுத்தும் போது நம்மை சார்ந்த அனைத்து வகையான தகவல்களும் அமெரிக்காவுக்கு சென்று கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் போர் என்று ஒன்று வரும்போது போரில் நாம் பயன்படுத்தும் போது அந்த நாட்டிற்கு ஆதரவாக இருந்தால் பேசாமல் இருக்கும், அந்த நாட்டிற்கு அது
சாதகமாக இல்லாத போது
இந்த விமானம் செயல்பட விடாமல் வேண்டிய அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் இந்த விமானத்தில் அவர்கள் அந்த நாட்டிலிருந்தே செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வகையான வேலையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அமெரிக்காவிடம் எந்த விதமான ஆயுதங்களை வாங்குவதற்கு முன்பு சற்று யோசித்து முடிவெடுக்கும்படி ரஷ்யா இந்தியாவை எச்சரித்துள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி மற்றும் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.